இஸ்ரவேல்ல தெபோராள் எழும்பும் அளவுக்கு என்னாச்சு? பாழா போச்சு. ஸோ இன்னைக்கு விமன்ஸா இருக்கிற நாம நம்முடைய குடும்பத்துக்காக, நம்முடைய கிராமத்துக்காக நம்ம எழும்பும் போது ஆண்டவர் இந்த கிராமத்துல உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஸோ ஒரு தெபோராளை போல நம்ம எழும்பணும். இருக்கிற இடத்துல எப்பவுமே இருக்கணும் அப்படின்னு நம்ம என்ன பண்ணக்கூடாது, நினைக்கவே கூடாது. பெண்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனையே அதுதான். இந்த ஒரு ஒரு கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடி வரைக்கும் நிறைய அதெல்லாம் சாதிக்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா ஒரு கல்யாணம் ஆயிட்டதுக்கு அப்புறம், ஒரு ஃபேமிலின்னு வந்ததுக்கு அப்புறம் நிறைய சாக்கு சொல்ல ஆரம்பிச்சிரும். சர்ச்சுக்கு ஏன் வரல, ப்ரேயருக்கு ஏன் வரலன்னு கேட்டா கூட என்ன சொல்லுவோம், குழந்தை இருக்கு, சோறாக்கணும், குழம்பு காசணும் அப்படின்னு நிறைய சாக்கு சொல்லுவோம். ஏன்னா அந்த ஒரு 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 சர்க்கிள்ல நம்ம என்ன பண்ணிடுவோம், நம்மளே மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்குவோம், அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நான் இங்கே தான் உட்காந்து ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் எக்ஸ்பெக்ட் பண்றது அது கிடையாது. ஆண்டவர் உங்களை உங்கள் குடும்பத்திற்கு என்ன பண்ணியிருக்காரு, ஒரு எஜமானியா வச்சிருக்காரு. குடும்ப தலைவர் வந்து உங்களுடைய கணவர் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா கிறிஸ்து தலையா இருக்கிறது போல குடும்பத்திற்கு கணவன் தலையா இருக்கிறாரு. ஆனா அந்த குடும்பத்தை கட்டமைக்கிற வேலை யார்கிட்ட இருக்கு? பெண்களாகிய நம்ம கிட்ட இருக்கு. சோ அந்த குடும்பத்தை கட்டும் போது நீதிமொழிகள்ல கூட சொல்லியிருக்குல்ல, புத்தியுள்ள மனைவி என்ன பண்றா, தன் குடும்பத்தை வீட்டை கட்டுறா. ஓகேங்களா? சோ அந்த குடும்பத்தை நான் கட்டணும்னா நான் யாருக்குள்ள இருந்தாதான் கரெக்டா கட்ட முடியும்? கிறிஸ்துவுக்குள்ள இருக்கும்போது தான் கரெக்டா கட்ட முடியும். ஆண்டவரோட நான் இருக்கும்போது, ஆண்டவருக்குள்ள நான் எப்பவுமே ஆண்டவரோடு நடக்கிற ஒரு லைஃப்ல இருக்கும்போது தான் நம்மளால அந்த குடும்பத்தை என்ன பண்ண முடியும், சரியா கட்ட முடியும். ஓகேங்களா? ஸோ நான் அப்படி இல்லாம நான் கொஞ்சம் ஒரு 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 பேக்வர்டா போயிட்டேன், எனக்கு இப்போ என் ஃபேமிலி தான் ஃபர்ஸ்ட், என்னுடைய குடும்பம் தான் எனக்கு முதலிடம் அப்படின்னு நம்ம குடும்பத்தை ஃப்ரண்ட்ல வைக்கும்போது, குழந்தைங்களை ஃப்ரண்ட்ல வைக்கும்போது, குடும்பத்தின் தேவைகளை நம்ம ஃப்ரண்ட்ல வச்சு ஆண்டவரை பின்னாடி தள்ளும் போது என்ன ஆயிடுதுன்னா, நம்ம இருக்கிற இடத்துலயே தூசி படிந்தவர்களாய் இருக்கிற இடத்துலயே உட்காந்துறவங்களா காணப்படுறோம். ஸோ ஆண்டவர் நம்ம கிட்ட சொல்றது ஒண்ணுதான், நம்மள இந்த பூமிக்கு அழைச்ச ஆண்டவருக்கு நம்முடைய தேவைகள் எல்லாமே நல்லா தெரியும். அதுக்காக நம்ம வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்க கூடாது, படிக்க கூடாதுன்னு சொல்லலை. ஏன்னா அது எல்லாத்தையுமே தரவர் ஆண்டவர். நம்மளுடைய முழு முயற்சினால நம்மளால என்ன பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. அது எல்லாவற்றையும் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுகிறவர் யாரு? ஆண்டவர். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்கு முதலிடத்தை கொடுத்து நம்ம குடும்பத்தினுடைய வாழ்க்கைகளை தூசியை தட்டி, நான் என்னுடைய பொறுப்பு இதெல்லாம், நான் இதெல்லாம் செய்யணும், ஆண்டவருக்காக நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குடும்பத்தை கிறிஸ்துவுக்குள்ள வழி நடத்த கட்டும்போது கர்த்தர் நம்ம என்ன பண்றாரு, நம்முடைய குடும்பத்தை இந்த சமுதாயத்துல ஒரு உதாரணமாக, ஒரு முன் மாதிரியாக, மற்றவர்களுடைய பார்வையில கிறிஸ்துவுக்குள்ளான குடும்பமாக, ஆசீர்வாத ஆசீர்வாதமான குடும்பமாக ஆண்டவர் என்ன பண்றாரு? உயர்த்துறார். ஆனா அதுவே நம்ம பொருளாதாரத்தை தேடி ஓடும்போது, இந்த உலக தேவைகளை சார்ந்து ஓடி ஆண்டவருக்கு நம்ம சாக்கு சொல்லும் போது என்ன ஆகுதுன்னா, நம்ம என்னதான் ஓடினாலும், நம்முடைய வாழ்க்கையில என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் அந்த நிறைவான மகிழ்ச்சி அப்படின்றது ஒண்ணு என்ன பண்ணாது, கிடைக்கவே கிடையாது. ஏன்னா திருப்பி நான் போன முறை வந்தப்பயும் இந்த வார்த்தையை சொன்னேன். நம்முடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிற ஒரு விஷயம் இருக்குன்னா அது எதுவா வேணா இருக்கட்டும். நிறைய வாலிப பிள்ளைங்க இன்னைக்கு சினிமாக்கு போறாங்க, நிறைய பேர் மொபைல்ல டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, நிறைய சுற்றுலா பயணங்களுக்கெல்லாம் மேற்கொள்றாங்க. அது எல்லாமே கொஞ்ச காலம். திருப்பி நம்ம வீட்டுக்குள்ள வரும்போது என்ன ஆகும்? அடுத்து இதை பண்ணணும், அடுத்து இதை பண்ணணும், அடுத்து என்ன பண்றது அப்படின்ற ஒரு யோசனை என்ன பண்ணும்? திருப்பி வரும்போது அந்த மனுஷனுக்குள்ள அந்த நித்திய மகிழ்ச்சி அப்படின்றது என்ன ஆயிடும்? கேள்விக்குறியா மாறிடும். அந்த நித்திய மகிழ்ச்சி யார்கிட்ட தான் இருக்கு? ஆண்டவருடைய சமூகத்துல மாத்திரம்தான் இருக்கு. ஓகேங்களா? சோ இந்த நாள்ல ஒரு தெபோராலை போல ஆண்டவருக்காக நம்ம எழும்பும் அளவுக்கும் நம்முடைய குடும்பங்கள், நம்முடைய கிராமங்கள், நம்முடைய தேசம் எப்படிதான் இருக்கும்? பாழாய் தான் இருக்கும். நீங்க எழும்பும் போது, நாம எழும்பும் போது கர்த்தர் என்ன பண்ணுவார்? நம்மை கொண்டு நம்முடைய குடும்பத்தை கட்டவிழ்ப்பார். நம்ம குடும்பத்துல இருக்கிற எல்லா கட்டுகளையும் ஆண்டவர் கட்டவிழ்ப்பார். சோ நம்முடைய குடும்பத்தை கட்டுவிப்பார். கட்டவிழ்க்கிறது மட்டும் கிடையாது, அதை என்ன பண்ணுவாரு? பில் பண்ணுவார். ஓகேங்களா? ஒரு கயிறு போட்டு கட்டி இருக்கிறத கட்டவிழ்க்கிறது வேற, அதை இன்னும் மேன்மேல கட்டுறது வேற. ஓகேங்களா? சோ நம்ம என்ன பண்ணுவாரு? மேன்மேலும் கட்டப்பட வேண்டும் என்றால், நம்முடைய குடும்பம் கட்டப்பட வேண்டும் என்றால், நம்முடைய கிராமத்துல நாம ஒரு ஆண்டவருக்குள்ள சாட்சியான ஒரு குடும்பமா இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அஸ்திபாரம் ஆண்டவருக்குள்ள இருக்கணும். நம்ம தூசி படிஞ்ச ஒரு வாழ்க்கையில இருக்கக்கூடாது. நம்ம தூசி படிஞ்ச ஒரு வாழ்க்கைக்குள்ள இருக்கும்போது நம்மளுடைய லைஃப் என்ன ஆயிடும்? அப்படியே திருப்பி அதை பயன்படுத்தக்கூடிய பொருளா இருக்காது. ஒரு பொருள் அப்படியே டஸ்ட் படிஞ்சு பல வருஷம் ஆயிடுச்சுன்னா திருப்பி அதை பயன்படுத்த முடியுமா? அது எவ்வளவு விலையேற பெற்றதா இருந்தாலும் அதை என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. ஓகேங்களா? சோ நான் லட்சம் கணக்குல கொடுத்து வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொன்னாலும் அதை திருப்பி திருப்பி பயன்படுத்தணும்னா அது மேல தூசு இல்லாம இருக்கணும், அது ரஸ்ட் படாம இருக்கணும். இன்னைக்கு நம்மளோட லைஃப்ல ஆண்டவர் சொல்றது அதான். உங்களோட லைஃப்ல ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து உங்களுடைய தூசியை தட்டி இந்த நாள்ல ஆண்டவரிடத்துல திரும்பி நான் மீண்டுமாய் பழையபடி, பழையபடி கூட வேண்டாம், புது வாழ்க்கையை நான் உமக்குள்ள ஆரம்பிப்பேன், ஆண்டவரே நீங்க என்ன வழி நடத்துங்கன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட உங்க வாழ்க்கையை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் அதை என்ன பண்ணுவாரு? கட்டுவிப்பார். ஓகேங்களா? சோ இன்னொரு வசனத்தையும் நான் சொல்லிட்டு கடகடன்னு முடிச்சிடுறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 19வது வசனம்.
ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும்
ஒருவன் ராஜ்யத்தின் வசனத்தை கேட்டும்
உணராதிருக்கும் போது பொல்லாங்கன் வந்து அவன் இருதயத்தில் விதைக்கப்பட்டதை பறித்து கொள்ளுகிறான். அவனே வழியருகே விதைக்கப்பட்டவன்.
அப்படியே 22 வாசிங்க.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன்.
முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவன்
வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும்
வசனத்தை கேட்கிறவனாயிருந்தும்
உலக வலையும்
உலக கவலையும்
ஐஸ்வர்யத்தின் மயக்கமும்
ஐஸ்வர்யத்தின் மயக்கமும்
வசனத்தை நெருக்கி போடுகிறதினால்
வசனத்தை நெருக்கி போடுகிறதினால் அவனும் பலனற்று போவான்.
அவனும் பலனற்று போவான்.
இந்த வசனம் தெளிவா சொல்லியிருக்கு. நம்ம நிறைய சின்ன வயசுல இருந்து இந்த கதையெல்லாம் சண்டே ஸ்கூல்ல எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். முள்ளுள்ள நிலத்துல விதைக்கப்பட்டவன். இந்த முள்ளுள்ள நிலத்துல விதைக்கப்பட்டவன். இப்ப மத்ததெல்லாம் பாத்தீங்கன்னா வழி அருகே விதைச்சது வந்து வேற ஒரு காக்காவோ குருவியோ வந்து என்ன பண்ணுது, தூக்கிட்டு போயிருது. அதுவே கற்பாறையின் மேல விதைச்சது வந்து என்ன ஆகுதுன்னா உள்ளேயே போல, வேறே வரல. அப்போ அதுவுமே நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, ஓகேங்களா? ஆனா இந்த முள்ளுள்ள இடத்தை குறிச்சு நம்ம யோசிக்கும் போது அதை திருப்பி திருப்பி படிச்சு பார்த்தோம்னா தெரியும் எப்படி அந்த வசனம் பலனற்று போதான். வசனம் விழுது, முளைக்குது, அதுக்குள்ள வேரும் இருக்கு. ஆனா உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் என்ன பண்ணுது, பலனற்று போக பண்ணுது. இப்போ நிறைய பேர் நிறைய சம்பாதிக்கிறவங்களா கேட்டு பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு ஹெல்த்தியான லைஃப்குள்ளேயோ இல்லை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கைக்குள்ளேயோ இருக்க முடியாது. பணம் முக்கியம்தான், ஓகேங்களா? ஸோ பணம் நம்முடைய தேவை, அதுல மாற்று கருத்தே கிடையாது. பணம் ரொம்ப ரொம்ப தேவை. ஏன்னா பணம் இல்லைன்னா எதுவுமே செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது ஆனா அதன் மேல ஒரு ஆசை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் என்ன இருக்கு, எல்லாத்துக்குமே வேறா இருக்கு. பண ஆசைதான் எல்லாத்துக்குமே வேறா இருக்கு. பாவத்திற்கு வேறா இருக்கிறது எது? பண ஆசைதான். சோ இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள விதைக்கப்படுகிற கர்த்தருடைய வசனம் அது கேட்கும் போது அது எதனால நொறுக்கப்படுதுன்னா இந்த உலகத்தின் கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் என்ன பண்ணுது, அந்த வசனத்தை நொறுக்கி போட்டுற கூடாது. இன்னைக்கு நம்மளும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டிருக்கோம், கர்த்தருடைய வசனத்தை கேட்டிருக்கோம். நான் இருக்கிற இடத்துல இருக்கக்கூடாது, ஒரு பெண்ணா நான் இருக்கிறேன், எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் என் குடும்பத்தை கிறிஸ்துவுக்குள்ள நான் மாற்றி கிறிஸ்துவுக்கு ஏற்ற விதமாய் நான் கொண்டு போகிறது எனக்கு முக்கியம். அது ஆண்டவர் என் கையில கொடுத்திருக்கிற வேலை அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு நான் திருப்பி போயிட்டு ஐயோ நான் நாளைக்கு என்ன பண்ண போறேன், அடுத்த நாள் நான் என்ன பண்ண போறேன், அடுத்த மாசத்துக்கு எனக்கு இதெல்லாம் தேவைகள் இருக்கே, நான் இதெல்லாம் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நம்ம ஓவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சோம்னா அந்த இடத்துல ஒரு நம்மளுக்கு பிரச்சனை. ஏன்னா நம்ம நார்மலாவே பெண்கள் என்ன பண்ணுவோம், ஓவர் திங்க் பண்ணுவோம். ஓவர் திங்க் பண்ண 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 யூஸ்வலாவே என்ன ஆயிடும், நம்மள அறியாமலே ஏதோ ஒரு டிப்ரெஷன் வரும். ஓகே, அந்த டிப்ரெஷன் என்ன பண்ணோம்னா, ஜெபம் பண்ணணுமா? ஜெபம் பண்ணி என்ன ஆக போகுது, நாளைக்கு பார்த்துக்கலாம். ஜெபம் பண்ணிட்டா மட்டும் நாளைக்கு நான் இந்த இதெல்லாம் செய்யணுமே, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்ற கேள்விகளை நம்மளை அறியாமலே என்ன பண்ணுது, கேட்க வைக்குது. அந்த கேள்விகள் விசுவாசத்தை விட்டு நம்மளை என்ன பண்ணுது, வழி விலக பண்ணுது. ஸோ இதை நம்ம அப்படியே ஓரம் கட்டி வச்சுட்டு என்ன வந்தாலும் என் கூட இருக்கிறவர் ஆண்டவர், அவரால் செய்ய முடியாத காரியம் ஒண்ணுமே கிடையாது. அவரை என்ன இந்த உலகத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாருன்னா ஒரு நோக்கம் இல்லாம கிடையாது. அவர் இந்த குடும்பத்துல என்னை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறாருன்னா ஒரு நோக்கம் இல்லாம கிடையாது. ஆண்டவர் ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியும் இணைக்கிறாருன்னா அதுல ஆண்டவருடைய சித்தம் இல்லாம இருக்காது. ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவருடைய சித்தம் இருக்கிறதுனால தான் என்ன ஆகுது, கணவன் மனைவியாய் சேர்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏதோ ஒரு காரணத்திற்காக ஆண்டவர் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்திருக்கிறாருன்னா அவருக்காக நான் என்ன பண்ணணும், அவர் மேல நம்பிக்கை வச்சு நான் அவரை மட்டுமே முன்னிறுத்தி என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் என் கூட இருக்கிறாரு, அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு அவரை தேடி அவருடைய சமூகத்துல எல்லாத்தையும், நம்முடைய இருதயத்துல இருக்கிற எல்லா பாரத்தையும் அவருடைய சமூகத்துல ஊற்றி விட்டு நம்ம போகும்போது அவர் நம்மை விசாரிக்கிறவராக இருக்கும்போது நம்மளால ஒருபோதும் டிப்ரெஷனாவோ ஓவர் திங்க் பண்ணிட்டோ கவலைப்பட்டுக்கிட்டோ ஒரு இடத்துல உட்காந்துட மாட்டோம்.